என்னன்னு பார்ப்போம். பேனா மாதிரி இருக்குவே. ஏ, பேனா பேனாவே. போட்டோ எடு, இது வீடியோ எடு. பேனா என்ன சின்னத்துக்குள்ளது? அடி குயிக் குயிக். உங்க அம்மா பேர் கடலுக்கு வைக்கிறது காடு.
டேய், என்னடா இது?
பார்த்தா தெரியலையா? எங்க தாத்தா சமையல் டவுசரு.
இந்த டவுசர் எங்கடா எடுத்துட்டு போறீங்க?
அந்த தீவுக்கும் இந்த கரைக்கும் இடையில நினைவு சின்னம் கட்ட போறோம்.
கடலுக்குள் பேனா சிலை வைக்கப் போவதாக கூறி கம்பில் பேனாவை கட்டி வந்து கடலில் வைத்து சிறுவர்கள் சிலர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை கலாய்த்திருக்கும் காணொலி சமூக வலைதளங்களில் அதிகளவில் பரவி வருகிறது. அதிலும் குறிப்பாக கடலில் பேனா சிலை மட்டும்தான் வைப்பீர்களா, நாங்கள் ட்ரௌசர் சிலை கூட வைப்போம் என்று கூறி சரியாக பங்கம் செய்துள்ளனர். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதிக்கு மெரினா கடற்கரையொட்டியுள்ள கடல் பகுதியில் 134 அடி உயரத்தில் பேனா வடிவில் நினைவு சின்னம் அமைக்க தமிழக அரசு முடிவெடுத்து இந்த திட்டத்திற்காக ரூபாய் 81 கோடி ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் அறிவித்தது. அப்போதே இந்த நிகழ்வானது பெரும் சர்ச்சையாக மாறி பல்வேறு தரப்பினரும் கடலுக்குள் பேனா சிலை வைக்க எதிர்ப்புகளை தெரிவித்திருந்தனர். இதனை குறித்து பேசிய நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள், நினைவு சின்னம் வைக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை, அதை கடலுக்குள் வைக்க வேண்டாம் என்றும் கடலுக்குள் வைத்தால் சுற்றுப்புற சூழலுக்கு பாதிப்பு வரும் என்று தனது எதிர்ப்பை தெரிவித்திருந்தார். மேலும் பள்ளிகளை சீரமைக்க காசில்லை என்று திமுக அரசு கூறுகிறது, ஆனால் இத்தனை கோடிகளில் கடலுக்குள் பேனா வைக்க மட்டும் காசு எங்கிருந்து வந்தது என்று seeman அவர்கள் நறுக்கென அப்போதே கேள்வி எழுப்பியிருந்தார். எழுதாத பேனாவிற்கு சிலை வைக்கிறீர்கள், இது பகுத்தறிவாம், எழுதும் பேனாவிற்கு ஆயுத பூஜை செய்தால் அது மூட நம்பிக்கையாம் என்று seeman அவர்கள் விமர்சித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் திமுக அரசு தமிழக மக்களுக்காக கொடுத்த வாக்குறுதிகள் பலவற்றை நிறைவேற்றவில்லை. முறையாக சாலைகள் போடுவதற்கும் மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் செய்வதற்கும் நிதி இல்லை. ஆனால் பேனா சிலை வைப்பதற்கு மட்டும் திமுக அரசிடம் பணம் உள்ளது என்று கூறி பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் தற்போதும் எதிர்ப்புகளை தெரிவித்து வருவது கவனிக்கத்தக்கது.